அவருக்கு நாங்கள் வச்சிருக்கிற பேரு மனித தெய்வம். கேப்டன் வந்து மனித தெய்வம். அதாவது பெருந்தன்மையா கேப்டனுக்கு ஒரு சில விஷயத்தை விட்டு கொடுத்தால் தமிழக அரசும் சரி, அவருக்கு எதிராக யார் யார் சில வேலைகளை செய்யணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து பின்னடைவு தாங்க வரும். இது வந்து உண்மையான விஷயம். பெருந்தன்மையாக கேப்டன் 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 எல்லா விஷயத்தையும் அவங்க விட்டு கொடுத்து போனாங்கன்னா அவர்களுக்கு நல்லது. அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு கேப்டனுடைய புகையை மறைக்க யாராலும் மறைக்க முடியாது. இப்படிலாம் செஞ்சால் மறைஞ்சிடும்னு நினைக்கிறாங்க. அது மென்மேலும் கூடிதாங்க வரும். அது எந்த காலத்தையும் மறையறதுக்கு வாய்ப்பே கிடையாது. கே நீங்கள் முதல் கேள்வி கேட்குற கேள்வி, கேப்டன் மறைஞ்சிட்டு மறைஞ்சிட்டாரு, நீங்கள் அதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்குறீங்க. எங்களுடைய எண்ணங்கள் என்னன்னு கேட்டால், தலைவர் அவர்கள் இந்த மண்ணுலகில் இருந்து தான தர்மங்கள் அன்னதானங்கள் நிறைய செஞ்சிருக்கிறாரு. கடவுள் வந்து மக்களுக்கு செஞ்ச சேவை, நீங்கள் செஞ்ச சேவை போதும், விண்ணுலகில் நிறைய பேருக்கு உதவிகள் செய்ய விண்ணுலகில் நிறைய மூ மூதாதையர்கள் முன்னோர்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு சரியான உதவிகளை செய்ய ஆள் இல்லாததனால் கேப்டன் அவர்களே, நீங்கள் மண்ணுலகில் சேவை ஆற்றியது போதும், விண்ணுலகில் சேவை ஆற்ற வருக வருக என கடவுள் வந்து கிருஷ்ணர் கிருஷ்ணர் வந்து கர்ணர் கிட்ட கர்ணன் கிட்ட வந்து தர்மத்தை தானமா வாங்கிடுவாருங்க. ஏன் வாங்குறாருன்னு கேட்டா, அர்ஜுனன் அம்பு எழுத சொல்லும் போது அம்பு ஒவ்வொரு அம்பும் கர்ணன் மேல வந்து மாலையா போய் விழும். அது வந்து அர்ஜுனனுக்கு புரியாது. கண்ணன் சிரிப்பாரு. என்ன கண்ணா சிரிக்கிறீங்களேன்னு கேட்கும்போது, கர்ணன் செஞ்ச தானமெல்லாம் பூமாலையாக போய் விழுகிறது என்பது போல கடவுளுக்கு மட்டுமே அவருடன் பல ஆண்டு காலம் இணைந்து வாழ்ந்த எங்கள் அந்நியார் அவர்களுக்கும் கேப்டன் அவர்களுக்கும் மட்டுமே தெரியும். அந்நியார் கேப்டன் அவர்கள் நம்மை விட்டு மறையவில்லை. விண்ணுலகில் மூத்தவர்களுக்கு சேவை செய்ய அந்நியார் அவர்கள் அனுப்பி வைத்திருக்கிறார். கேப்டன் சென்று செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே கேப்டன் வந்து மறையவில்லை. காலையில பதினொன்றரை மணிக்கு நாங்கள் வந்து எங்கள் குடும்பத்தோடு இங்கே வந்து நின்று இருக்கிறோம். அங்கே அந்த நேரத்தில் மேலே வந்து கருட பகவான் வந்து தரிசனம் கொடுத்தாருங்க. அதை வந்து நாங்கள் எப்படி நினைக்கிறோம்னு கேட்டால், முதலாம் ஆண்டு குரு பூஜையில் கேப்டன் வந்து மேலே பறந்து கருட பகவானா பறந்து பார்க்குறாரு. என்ன பார்க்குறாருன்னா, நம்ம அதாவது செஞ்ச புண்ணியத்தை மக்களுக்கே இன்னும் சொல்றாரு. எவ்வளோ ஜனங்க வந்து பார்க்குறாங்க, என்னை மறந்துட்டாங்களா இல்லை நினைக்கிறாங்களான்னு வந்து அவர் சுற்றி பார்த்து வந்தவங்க அத்தனை பேருக்கும் மேலேருந்து ஆசி வழங்கினாருங்க. இது உண்மையான விஷயம். அந்த வீடியோ ஃபுட்டேஜை நான் தரேன், சரிங்களா? கேப்டன் மறையவில்லை, விண்ணுலகிலிருந்து சேவை செய்ய போயிருக்கிறார். நாங்கள் வந்து எந்த ஒரு ஒரு ஆண்டு காலமாக அவருக்கு நாங்கள் வச்சிருக்கிற பேர் மனித தெய்வம். கேப்டன் வந்து மனித தெய்வம்.
மண்ணுலகில் சேவை ஆற்றிவிட்டு விண்ணுலகில் மூதாதையர்களுக்கு சேவை ஆற்ற சென்றிருக்கிறார். ஆகவே அவர் மறைஞ்சு மறையவில்லை, எங்களுக்கு தெய்வமாக வாழ்ந்து இருக்கிறார், வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அது வருத்தமான விஷயம் இல்லைங்க. வேற கேள்வி கேளுங்க.
அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா, இன்னைக்கு காலையில வந்து கேப்டனுடைய முதலாம் ஆண்டு குரு பூஜையை முன்னிட்டு அமைதி பேரணி நடத்த அனுமதி கேட்டிருந்தாங்க.
ஆ சரிங்க சரிங்க.
இதுக்கு அனுமதி மறுக்கப்பட்டது. இதை எப்படி பாக்குறீங்க?
அம் அமைதி பேணி, அதாவது பெருந்தன்மையா கேப்டனுக்கு ஒரு சில விஷயத்தை விட்டு கொடுத்தால் தமிழக அரசும் சரி, அவருக்கு எதிராக யார் யாரு சில வேலைகளை செய்யணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து பின்னடைவு தாங்க வரும். இது வந்து உண்மையான விஷயம். பெருந்தன்மையா கேப்டன் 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 எல்லா விஷயத்தையும் அவங்க விட்டு கொடுத்து போனாங்கன்னா அவர்களுக்கு நல்லது. அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு கேப்டனுடைய புகழை மறைக்க யாராலும் மறைக்க முடியாது. இப்படிலாம் செஞ்சா மறைஞ்சிடும்னு நினைக்கிறாங்க. அது மென்மேலும் கூடிதாங்க வரும். அது எந்த காலத்தையும் மறையறதுக்கு வாய்ப்பே கிடையாது. சரிங்களா? ஒரு கலியுகம் கிருதாயுகம் ஏதோ ஒரு யுகம் சொல்லுவாங்க பாரு, அது மாதிரி அந்த நாள் அந்த காலத்தில் கர்ணன் வாழ்ந்தார், இந்த காலத்தில் கேப்டன் வரைந்து வாழ்ந்தார். நல்லவர்களுக்கு எப்பவுமே வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா ஆயுசும் வந்து கம்மியாக தாங்க இருக்கும். அது மாதிரி அவங்க செய்யற விஷயம் வந்து அது வந்து அவர்கள் கடமை அவர்கள் செய்கிறார்கள். கேப்டனுக்கு வந்து அதனால புகழ் தான் கூடுமே தவிர குறையாதுங்க. வேற கேள்வி கேளுங்க.
இப்ப இருக்கக்கூடிய தலைவர்களை நம்ம கேப்டன் மாதிரி நல்லவர் அப்படின்னா யாரை சொல்லுவீங்க?
இப்ப இருக்கிற தலைவர் இல்லைங்க, இதுக்கு முன்னாடி இருந்த தலைவரை யார் ஒன்னா எந்த தலைவர் ஒன்னா சுட்டி காட்டலாம். என் வயதுக்கு நான் கேப்டன் பின்னால கரம் கோர்த்து என்னைக்கு கேப்டன் கூட நாங்க வந்தோமோ அன்னிலிருந்து எங்க கேப்டன் மாதிரி இது வரைக்கும் ஒரு தலைவர் பிறக்கவும் இல்லை, இனி பிறக்கவும் முடியாது, பிறக்க போவதும் இல்லை. சரிங்களா? கடவுளே ஆசைப்பட்டு கேப்டன் நீங்கள் வாழ்ந்தது போதும், மின்னலுக்கு வாங்கன்னு கூட்டின்னு போயிருக்கிறார். அதனால அவருக்கு ஈடு இணை அவரோட வந்து யாரையும் கம்பேர் பண்ணி பேசுறதுக்கு வேற ஒரு ஆளே கிடையாதுங்க.
வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம தேமுதிக யாரோடு சேர்ந்தால் நன்றாக இருக்கும்?
ஆ ம் இது வந்து எங்க பொதுச் செயலாளர் அண்ணியார் சொல்ல வேண்டிய கருத்துங்க. கருத்து சொல்ற அளவுக்கு நாங்கள் இன்னும் வந்து ஒரு சிறந்த இருந்தாலும் அது வந்து அப்பா அப்பாவுக்கு பதில் அம்மா அம்மா ஸ்தானம், அப்பா அம்மா வந்து அப்பா ஸ்தானத்தில் இருக்கிறாங்க. அந்த கரு அதாவது கூட்டணி கருத்தெல்லாம் வந்து அம்மா தான் சொல்லணும். பிள்ளைங்க வந்து அம்மா என்ன சொல்றாங்களோ கை நீட்டுற இடத்துல அந்த வேலையை செஞ்சுட்டு போறதுக்கு பிள்ளைங்க தயாரா இருக்கிறாங்க. அடுத்த கேள்வி கேளுங்க.
அண்ணா, காலையில இருந்து வந்து குரு பூஜை வந்து சிறப்பாக நடந்து முடிஞ்சிருக்கு.
சந்தோஷங்க சந்தோஷங்க.
காலையில இருந்து இங்க இருந்திருக்கீங்க. நீங்க எந்த அளவுக்கு உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்குது? கேப்டன் இல்லாதது உங்களுக்கு எந்த அளவுக்கு?
இல்லை இல்லை, அவர் இல்லாதவே இல்லைங்க. அவரை வந்து நெஞ்சார நிறைந்து, அதாவது கேப்டன் சொன்னா காலைல தண்ணி வருங்க, அவர் எங்க மறைஞ்சிட்டாரு? மறந்தாதாங்க அவர் மறைஞ்சாருன்னு அர்த்தம். அவரை வந்து அவரு மறைஞ்சது, அதாவது கேப்டன் இல்லாததுனால தான் ஒரு கோடி பேர் நினைச்சிருந்தவங்க இப்போ அஞ்சு கோடி பேர் நினைக்கிறாங்க. அவர் மறையவில்லை. சரிங்களா? அவர் மறைஞ்ச, அதாவது மக்கள் ம மனதில் மறைஞ்ச மறந்துட்டாதான் மறைஞ்சிட்டாருன்னு அர்த்தம். ஒவ்வொரு நாளும் நீங்களே பார்ப்பீங்க, ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு நபராவது கூடி தான் வருவாங்களே தவிர குறைஞ்சி வர மாட்டாங்க. அதனால் அவர் மறையவில்லை. நீங்க கேளுங்க வேற ஒரு
தெய்வம்ண்ணே, இல்லை நீங்களும் தெய்வமா எப்படி கும்பிடுறீங்களோ அதே மாதிரி ரசிகனாக நானும் ஒரு தெய்வமா ஏற்றுக்கிறேன்.
சந்தோஷங்க, சந்தோஷம்,
ஒன்றும் இல்லைண்ணே, இன்னைக்கு வந்து கேப்டன் அவர்களை அஞ்சு கோடி பேர் வணங்குறாங்க அப்படின்னு சொல்றீங்க.
சந்தோஷம், சந்தோஷங்க.
வாழும் காலத்தில் நிறைய பேர் அவங்க வந்து உதாசீனப்படுத்துனாங்க, இன்னைக்கு மறைவுக்கு பின்னால் தெய்வமா வழங்குறாங்க.
ம்
இது எப்படி பாக்குறீங்க?
கேப்டனை வந்து உதாசீனப்படுத்தியவர்கள் யார் என்றால் கேப்டனுடைய வளர்ச்சி பிடிக்காதவங்க மட்டும்தானே தவிர மாற்று கட்சிக்காரர்களுக்கும் கூட சரி கேப்டனை புகழ்ந்து தான் பேசுவாங்க. இன்னைக்கு பொதுவெளியில் யார் வந்து அவரை வந்து உதாசீனப்படுத்தி பேசுறாங்களோ அது எதுக்குனால பேசுறாங்கன்னா அவங்க மனசுல அடடா இவர் நம்மளோட உச்சி உச்சாணி கொம்புக்கு சென்று விட்டார். சரிங்களா? ஏங்க இது நான் கேட்கறது உண்மையா பொய்யாங்களாங்க? கேப்டனுடைய வளர்ச்சி அவர் நம்மளை மிஞ்சி போயிட்டாருன்றதான் அவங்க வள அதாவது இவர் நம்மளோட அதிகமாக வளர்ந்து போயிட்டாருன்றத மறைக்கிறதுக்கு மட்டுமே குறை சொல்றாங்களே தவிர வேற எந்த விஷயத்துக்காகவும் கிடையாதுங்க. அடுத்த கேள்வி சொல்லுங்க, வேற எதுனா கேளுங்க.
ஆனா இதே மாதிரி அடுத்த வருஷம் குரு பூஜை, இரண்டாம் ஆண்டு குரு பூஜை சிறப்பாக நடக்கும்னு நீங்க நம்புறீங்களாண்ணே?
நான் இருக்கும் வரை இங்க பாருங்க, நான் இருக்கிறேன், இவர் என் மகன், இவர் என் மகனை நான் இப்பவே உருவாக்குறேன். எனக்கு இப்போ ஒரு மகன் தான், வருத்தப்படுறேன் ரெண்டு மூணு புள்ளைய பெத்துக்கலன்னு. அது மாதிரி கேப்டன் வந்து நிர்வாகிகள் அவர் வந்து கட்சி ஆரம்பிக்கும் போது சொல்லியிருக்கிறாரு, டேய் அப்படிதான் அன்பா சொல்லுவாரு, கல்லுல முள்ளுல என் பின்னால யாரு வரானோ அவன் வந்து சொர்க்கத்தை அனுபவிப்பான்டான்னு சொல்லியிருக்கிறாரு. அது மாதிரி எனக்கு ஒரு புள்ள தான் இருக்கிறாருன்னு வருத்தப்படுறேன். ஏன்னு கேட்டா இப்போ என் புள்ளி அடுத்தது கேப்டனுக்கு என்னை நான் இருந்தாலும் இல்லைனாலும் என்னை என் வை கேப்டன் வழியை பின்தொடர்றதுக்கு என் புள்ளைய உருவாக்கி இருக்கிறேன். அது மாதிரி ஒவ்வொரு கட்சி தொண்டனும் அவன் புள்ள பொண்ணு யாரும் பாகுபாடு இல்லாத கேப்டனை பின்தொடர்ந்து செல்ல ஒவ்வொருத்தரும் அதிகமாக தான் வராங்க. அதனால இந்த வருஷம் அஞ்சு கோடின்னு சொன்னா அடுத்த வருஷம் அதை நீங்க வந்து டபுள் அதாங்க ஒரு பத்து கோடி. ஏன்னு கேட்டா தமிழ்நாடு மட்டுமல்ல, அகில இந்தியா மட்டுமல்ல, உலக அளவில் கேப்டன்னா அவர் வந்து சொல்ல அதான் கடவுளை வந்து மிகைப்படுத்துக்கு வேற விஷயமே கிடையாதுங்க. நான் வந்து ஒரு வாசகம் எழுதுவேன் என் வண்டியில, தம்பியுடையான் என் பேர் வந்து எனக்கு நான் மூணு தம்பிங்க, நான் நானே எனக்கு வச்ச பேர் அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறம் தம்பியுடையான், தம்பியுடையான் படைக்கஞ்சான் தம்பிகளை உடையான் எதற்கும் மஞ்சான் இளந்தம்பிகள் நாங்கள் உண்டு என்றும் மாட்சிமை பொருந்திய கேப்டன் அவர்களே அப்படின்னு தான் நான் என் காரில் எழுதி வைப்பேன். சரிங்களா? அதனால சாதாரண ஒரு தொண்டை எனக்கே இருக்கும்போது என்னுடைய ரத்தத்துல ஊறி எனக்கு வர வித்துக்களுக்கு எப்படி இருக்கும், அது மாதிரி ஒவ்வொரு தொண்டனுக்கும் கூடிதாங்க வரும், குறையாதுங்க. அந்த மாதிரி கேள்வியெல்லாம் வந்து கேள்வியே அது தேவையே இல்லைங்க. நீங்க அடுத்தது சொல் கேளுங்க.
நன்றி.